For giving me the opportunity.
அது எத்தனை லைன் இந்த பாட்டு? 4 லைனா? ஆ ஓகே. ஸ்ரீகாந்த் சார், நீங்கள் பாட்டு பாட்டு அப்படியே வாங்க. ஆ பாட்டு ஜோக்கு ரெண்டும் வாங்க, வாங்கிக்கோங்க, மைக் வாங்கிக்கோங்க. அப்படியே ஆ சொல்லுங்கள், பேசுங்க. ஆ
அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி நான்
ஆ கேட்கு கேட்கு.
நீங்க நினைப்பது போல் நான் பாட்டு பாடவில்லை.
ஆ
முக்கியமான ஒரு ஜோக்கை ரிசர்வ் பேங்க்ல எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவ ஜோக்கை, அதாவது அது ஜோக்குன்னு சொல்ல முடியாது, நிகழ்ச்சியை சொல்ல விரும்புகிறேன். அது சில நேரம் சுவையாகவும் இருக்கின்றோம். ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக ரிசர்வ் வங்கி போபாலிலே நான் அதிகாரியாக பணிபுரிந்தேன். எனது கீழ் பணிபுரியும் ஒரு கேர்டேக்கர், அவர் பேர் வர்மா. அவருக்கென்றே தனியாக கோவில்கள் கட்டி அதிலே வசூல் செய்கின்ற நண்பர். அதிகம் பேச மாட்டார். கேர்டேக்கர் என்பது 3ஆம் வகுப்பு ஊழியர். அவர் வந்து OERS ஒன்று கொடுத்தாங்க. ஏன்னா அது வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட், அது VRS அது மாதிரி. அந்த OERS போகும்போது ஒரு 15-20 பேர் ஓய்வு பெறுகின்றார்கள். ஆகவே ஒவ்வொருவரும் பேசியாக வேண்டும். அந்த நிகழ்ச்சியிலே தாங்கள் ஓய்வு பெறும்போது ஒவ்வொருவரும் அந்த நிகழ்ச்சியிலே பேசியாக வேண்டும். அந்த நிலையிலே பேசியாக வேண்டி எனக்கு கீழே பணிபுரியும் ஒரு அதிக அலுவலருக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எடுத்துக்கொண்டு எப்படி பேச வேண்டும், எப்படி பார்வை எல்லாம் இருக்க வேண்டும் என்று. நான் அங்க வந்துட்டுமா?
இல்லை அங்கேயே பேசுங்க, கேட்குறது.
ஓகே. அவர் என்ன செய்தார்? அதாவது ஒவ்வொருவராக கூப்பிடுவார்கள். அவர்கள் ஏற்பட்ட நண்பர்கள் அவர்கள் சந்தோஷங்கள் பகிர்ந்து கொண்டு வணக்கம் சொல்வார்கள். இவருக்கு நான் அரை மணியிலிருந்து ஒரு மணி நேரம் வரையில் பயிற்சி கொடுத்து என் கீழ் பணிபுரியும் ஒரு அதிகாரியை பணி கொடுத்து அவர் போனார். மேடையை பார்த்தார், நன்றாக சுட்டுவிட்டார். அதாவது பாடி லாங்குவேஜ் வாங்க, பேசும்போது பார்வையை எல்லா திசைகளிலும் நிறுத்தி பார்க்க வேண்டும், குரல் வளம் வேண்டும், அதே சமயம் என்ன பேருன்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில். ஆகவே அந்த நண்பர் என்ன செய்தார், மைக்கை தட்டினார். மைக் சரியா இருக்கு. அடுத்தவள பார்வையை செலுத்துகின்றார், இங்கும் அங்கும் செலுத்துகின்றார், குரலை சரிபடுத்திக் கொண்டார். நான் நினைச்சேன் நான் சொல்ல போறதான் நிறைய எழுதியிருந்தார், ஷார்ட்டா சொல்லுன்னு சொல்றேன். நான் ரொம்ப மிக மகிழ்ச்சியாக இருந்தேன். உடனே என்ன செய்யறது தெரியுங்களா? அப்படி இப்படி பார்த்து விட்டு உடனே அனைவருக்கும் ஒரு வணக்கத்தை அமைதியாக சொல்லிவிட்டு திரும்பி வந்து விட்டார். நானும் அங்கேயே திரும்பினேன் எனது கல்லறைக்கு. மிக்க நன்றி. அதாவது எதுவும் பேசவில்லை.
பட்டர்ஃப்ளை அப்படின்னோடனே காதலி ஞாபகம் வந்தா அவன் காதலங்க, குக்கர் ஞாபகம் வந்தா அவன் கணவங்க. இவ்வளவுதாங்க வாழ்க்கை.
உங்க வீட்டில் பட்டர்ஃப்ளை குக்கர். எனக்கு அந்த ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் தான்.
ஆட்டக்காரிக்கும் வீட்டுக்காரிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா யாருக்காவது? ஆட்டக்காரிக்கும் வீட்டுக்காரிக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு பாட்டுக்கு ஆடினா ஆட்டக்காரி, அவ பாட்டுக்கு ஆடினா வீட்டுக்காரி. எங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் வாங்கினதுல இருந்து 4 விதமான சட்னி கிடைக்குதுங்க எனக்கு. காத்தால பண்ணது, நேத்தி பண்ணது, மிந்தா நேத்தி பண்ணது, என்னைக்கோ பண்ணது, அது மாதிரி 4 சட்னி கிடைக்குது. கடவுளும் மனைவியும் ஒண்ணுங்கிறாங்க. என்னன்னா நம்ம சொல்றதை எல்லாம் காது கொடுத்து கேட்டுப்பாங்க, ஆனா செய்யறதை மட்டும் அவங்க இஷ்டத்துக்கு தான் செய்வாங்க. தப்பா மன்னிக்கிறவன் மனுஷங்க, தப்பே பண்ணாம மன்னிப்பு கேட்கிறவன் புருஷன், அவ்வளவுதான். புருஷன் என்பவன் கான்கிரீட் சிமெண்ட் மாதிரிங்க. எப்படின்னா கட்டின உடனே அடிக்கவோ குத்தவோ மிதிக்கவோ கூடாதுங்க. நல்லா செட்டாக விட்டுறணும். அப்புறம் என்ன வேணாலும் பண்ணலாம், ஒன்னும் ஆகாது.
பையனை கூட்டின்னு வந்திருக்காரு. டேய், வீட்டில் போய் ஒன்றும் சொல்ல மாட்டேன் அம்மாட்ட.
நம்ம மனைவி வந்து நம்மள்ட்ட எதிர்பார்க்கறது ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. நம்ம பேசும்போது அவங்க பேசும்போது நம்ம கேட்டுட்டே இருக்கணும், அவங்க ஷாப்பிங் பண்ணும்போது அவங்க பார்த்துட்டே இருக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை.
இதை புரிந்து கொண்டு விட்டால் இந்த நாள் இனிய நாள்.
ஆமா, ஒரு பாட்டு.
பாடுங்க.
நிலமகளை கூட நிமிர்ந்து நான் பார்க்கும் நிலை. என்ன சிரிக்கிறது இல்லை, இந்த ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி அதே இதனால லாஃப்டர் is the only கியூருங்கிறது அங்கே போய் 20 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கற்றுக்கின ஒரு பாடம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சிரிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமா இருப்போம். சிரிப்பவன் கவலையை மறக்கின்றான், தீமைகள் செய்பவன் அழுகின்றான். இதுதான் அண்டர்லைங் ஃபேக்ட். அது ஹாஸ்பிட்டலில் கற்றுனது. இன்னைக்கு ஒரு சொல்ற அந்த எக்ஸசைஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாலே நோயின்றி இருக்கலாம். அந்த வாய்ப்புக்கு நன்றி.
வருகிறது. சின்ன சிறு குழந்தைகளுக்கு கூட தேசபக்தியை ஊட்டினால்தான் நாம் நிச்சயம் எதிர்காலத்தில் சிறந்தவர்களாக விளங்குவோம். கடற்கரையிலே மெரினாவிலே பார்த்தோமே, அதுதான் தேசபக்தி. தொங்கி எழுந்த மாணவர் கூட்டத்தை பார்க்கும்போது மெய் சிலிர்த்தது. இறந்து போன என் ஆவியை மீண்டும் வந்து அங்கே தலைமை தாங்க வேண்டும் என்று துடித்தது. சிவாஜி குரல். என்னடா Humour Club வச்சு கதை விடுறாரு, குமாருக்கு வேற வேலை இல்லையா? சரிங்கண்ணா மாசம்லாம் ஆனா சரிப்பா சரி கூடாது, நல்லதான் சிரிக்கிறது ஒரு டானிக் தான். இருக்கிறேன் கிருஷ்ணன் பார் எம்ஆர் ராதா குரல். இப்போது குரல்கள்லாம் கொஞ்சம் ஓய்வு கொடுத்துட்டு சிரிப்புக்கு வருவோம். முதல்ல ஒரு ட்ரில் மாஸ்டர் பண்ற சிரிப்பு. இன்னொருத்தர் சிரிக்கிறார். அவர் சிரிக்கிறாரான்னு தெரியாது, ஆறான்னு தெரியாது.
இன்னொருத்தர் சிரிக்கார், வெடிச்சிருப்புன்னு பேரு. கே சாரங்கபாணி ஒரு நடிகர் இருந்தார் அந்த நாட்டில். அவர் சிரிச்சாலே வெடிக்கிற மாதிரி இருக்கும் வாயில இந்த பட்டாசு. இன்னொருத்தர் புயலை போட்டுவார், வாயில புயலை போட்டுட்டே சிரிப்பார். இன்னொருத்தர் சிரிப்பான், சிரிக்கத்திலும் கஞ்சத்தனம். அம்மா சிரிக்கிறது ஒரு வலி வந்துடும், அது ஆட்டியும் பிடிச்சுக்கும், சிரிக்கும் சிரிக்கும். வேதாள உலகம்னு ஒரு படம் வந்தது, TR Mahalingam நடிச்சது. அது அந்த வேதாளம் சிரிக்கும், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அந்த சவுண்டு கேட்டு. ராத்திரில 1 மணிக்கு நம்ம சிரிச்சோம்னா திருடன் ஓடி போயிடுவான், வரமாட்டான் வீட்டுக்கு. வில்லன் சிரிப்பு வேறப்பாரு. அடைந்தால் மகாதேவி இல்லையால் மரண தேவி. யாரங்கே வேறப்பா சிரிப்பு. ஒரு பொம்னாட்டி சிரிக்கிறார், வெக்கப்பட்ட. என்னங்க இது ரொம்ப அழகா இருக்கீங்க. இப்படி பல விதமான சிரிப்புகள் உண்டு. சிரிப்பானந்தா எப்படி சிரிக்க போகிறார் என்று பார்த்துதான் நான் வந்தேன். ஆனால் என்னுடைய இந்த நிகழ்ச்சி இதோடு அடக்கிக் கொண்டு அடுத்த சந்தர்ப்பத்தில் வேறு சில சரக்குகளை, சரக்குன்னு தப்பா நினைக்காதீங்க, வேறு வேட நிகழ்ச்சிகளை வெளியே விடுவேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Thank you. Srikanth சொன்ன வாங்க.
ஒரு பையன் அவனோட அப்பா கிட்ட சொல்றான், அப்பா நாளைக்கு எங்களோட ஸ்கூல்ல கெட் டுகெதர், அப்பா வரியா? அந்த அப்பா சந்தோஷமான சொல்றாரு, கண்டிப்பா வேண்டாம். நாளைக்கு ஸ்கூலுக்கு போனோன்னே அந்த அப்பா சொல்றாரு, டேய் என்னடா கெட் டுகெதர் தானடா சொன்ன, நம்ம 3 பேர் தானடா இருக்கோம், நம்ம 3 பேரு நீ நான் அப்புறம் பிரின்சிபல். அப்புறம் பிரின்சிபல் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அந்த அப்பா சொல்றாரு, டேய் நீ கெட் டுகெதர் தானடா சொன்ன? அந்த பையன் சொல்றான், ஆமா. அப்புறம் ஏன்டா நம்ம 3 பேர் தான் இருக்கோம்? ஆமா, ஒருத்தருக்கு மேல இருந்தா கெட் டுகெதர் தானே. என் ஃப்ரெண்டு விகாஸ், அவனுக்கு ஸ்கூல் வரவே பிடிக்காது. அதனால நீங்க வந்து எங்க டீச்சர் கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னா, ஹலோ லலிதா டீச்சரா? ஆ சொல்லுங்க, என்ன? இன்னைக்கு என் பையன் வரமாட்டான். யார் பேசுறீங்க? என்னோட அப்பா.
டேய் விகாஸ் மாட்டினடா. ஒரு டீச்சர் வராங்க, அவங்க கேக்குறாங்க, எதுக்கிட்ட ஆஸ்திரேலியா சன்னா? ஒரு பையன் எழுந்திரிச்சு சொல்றான், சன்னு தான். ஏன்னா நம்மளால சன்னை பார்க்க முடியும், ஆஸ்திரேலியாவை பார்க்க முடியாது. ஒரு டீச்சர் கேட்குறாங்க, உன் நேட்டிவ் பிளேஸ் என்னன்னு. அந்த பையன் சொல்றான் மகாராஷ்டிரா. சரி அதை ஸ்பெல் பண்ணுன்னு சொல்றாங்க. அப்புறம் சாரி மிஸ், நான் தெரியாம சொல்லிட்டேன், ஆக்சுவலாக கோவா தான், ஏன்னா ஸ்பெல்லிங் ஈஸியாக இருக்கு. அப்புறம் ஒரு டீச்சர் கேட்குறாங்க, எது இம்பார்ட்டன்ட் சன்னா மூணா? ஒரு பையன் எழுந்திரிச்சு சொல்றான் மூணு தான், ஏன்னா அது நைட்ல நம்மளுக்கு லைட் கொடுக்குது, ஆனா இந்த சன்னு சும்மா மார்னிங்ல லைட் கொடுத்துட்டு இருக்கு. ஒரு டீச்சரு காத்த மனசுல நினைச்சுக்கிட்டு கேட்குறாங்க, உங்களால என்ன ஃபீல் பண்ண முடியும் ஆனா பார்க்க முடியாது. 2016ல இருக்கிற பசங்க சொல்லுவாங்க வைஃபை, ஆனால் 2017ல இருக்கிறவங்க வைஃபைன்னு சொல்லுவாங்க. டீச்சர் வந்து யார் டல் ஸ்டூடெண்ட்டோ அவங்க எந்திரிச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் யாரெல்லாம் டல் ஸ்டூடெண்ட்டோ எந்திரிச்சுக்கோங்க, அப்புறம் யாரெல்லாம் டல் ஸ்டூடெண்ட்டோ எழுந்துக்காதீங்க அப்படின்னு. அப்புறம் ஒரு பையன் நின்னுண்டான். அப்போ அந்த டீச்சர் கேட்டாங்க, டேய் நீ டல் ஸ்டூடெண்ட்டா அப்படின்னு. இல்லை மிஸ், நீங்கள் தனியாக நின்றுட்டு இருக்கீங்களா, அதனால உங்களுக்கு கம்பெனி கொடுத்தேன்.
சர்வப்பிள்ளை ராதாகிருஷ்ணன் வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில பேசிட்டு இருந்தார். அந்த குரு சிஷ்ய பாவம்ங்கிறது நம்ம நாட்டுல தான். அங்க இங்கிலாந்துல வந்து அப்புறம் அவர் பேசி முடிச்சுட்டு ஏதோ நடுவில் ஒருத்தன் கொஸ்டின் கேட்கறான், எனக்கு ஒரு டவுட் இருக்கு அப்படின்னு கேட்கறான். என்ன டவுட் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்றார். இந்த ட்ரெயின் என்ஜின் டிரைவருக்கும் டீச்சருக்கும் என்ன டிஃபரன்ஸ் சார் அப்படின்னு கேட்கறான். ஐயோ இப்படி ஒரு கொஸ்டினை போய் கேட்டானேன்னு எல்லாரும் அதிர்ந்து போய் பாக்குறான். ஏன்னா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் இந்தியன் ரெப்ரசன்ட் பண்ணி போயிருக்கா, எல்லாரும் அதிர்ந்து போய் நிற்கிறா. அப்புறம் ஒரு நிமிஷம் எல்லாரும் ஸ்டன் ஆகி நின்னோன்னு அவர் அங்கேருந்து வந்து சொன்னார், the engineer minds a train but the teacher trains a mind அப்படின்னு சொன்னார். உடனே அரங்கமே அதிர்ந்தது. அப்படிதான் நிறைய புத்திசாலிகள்லாம் அந்த சுச்சுவேஷன்ல ஹேண்டில் பண்றதுலதான் வாழ்க்கையோட இதுவே இருக்கு. நிறைய பேருக்கு இப்ப ஹேண்டில் பண்ணாதனால தான் இவ்வளவு ப்ராப்ளமா இருக்கு. அப்புறம் இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல நான் வாட்ஸ்அப்ல எனக்கு ஒண்ணு வந்திருந்தது. அதுல சொல்லுது, நவம்பர் மாசம் அப்போலோ வாசல்ல, டிசம்பர் மாசம் ஏடிஎம் வாசல்ல, ஜனவரி மாசம் வாடி வாசல்ல அப்படிங்கிறான். இப்ப என்னடா பண்றது அப்படின்னு. இந்த இது டிமானிட்டைசேஷன் பத்தி ஒருத்தன் ஹைக்கூ எழுதியிருக்கான். 500 500 என்று அலைந்தவர்களெல்லாம் ஐ 100 ஐ 100 என்று அலைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கா. விஜயகாந்த் அங்கேன்னு போறாரா? விஜயகாந்த் அங்கேன்னு போனோடனே, ஏய் என்னடா அது அந்த பாக்ஸ் எல்லாம் நாகேஷ் நாகேஷ்னு எழுதிருக்கீங்க, புத்தன்னா தெரியுமா அப்படின்னா. அங்கேன்னு ஒரு ஐயா இல்லைங்க ஐயா, அதெல்லாம் ஏடிஎம் மிஷின், அதுல நோ கேஷ் நோ கேஷ்னு எழுதிருக்கு, அதனால தான் அப்படிங்கிறார். அப்புறம் இந்த இது ஜல்லிக்கட்டுக்காக எவ்வளோ இது நடந்தது, இந்த மாணவர் அணி நல்லா தான் நடந்தது. கடைசியில ஒரு இதுல கொஞ்சம் ஏதோ ப்ராப்ளம் இருந்தது. அப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா, மோடி ஒழிக, ஓபிஎஸ் ஒழிக, பீட்டா ஒழிக அப்படின்னு கத்தினே இருக்குமா. நடுவில் ஒரு ஆள் பங்கஜம் ஒழிக அப்படின்னா, ஏ யாருடா அது அந்த பங்கஜம் அப்படின்னா, அது என் ஒய்ஃப், நான் என்ன சார் சொல்றது அப்படின்னு சொன்னான். அப்புறம் இப்ப பிப்ரவரியில என்ன ப்ராப்ளம் வந்து இந்த இது இருக்கு பாருங்க, ஒரு ஷிப்பு ரெண்டு மோதிட்டு. நேற்றுக்கு ரெண்டு மேன் பேசிட்டு இருந்தான். ஒரு மேன் இன்னொரு மேன்ட்ட சொன்னா, ஏய் நீ என்ன உன்னை போலீஸ் புடிச்சுன்னு போயிட்டா என்னாச்சு அப்படின்னா, ஆமா நான் வந்து கடல் எண்ணெய், அந்த கடல்ல இருந்து எண்ணெயை கொண்டு போய் கடல் எண்ணெய்ன்னு வித்த, அவ என்னை புடிச்சுட்டு போயிட்டா அப்படிங்கிறான். ரெண்டு ஒரு மேன் சொல்லி ஒரு வீட்டுல ஒரு ஒய்ஃப் ஹஸ்பண்ட் எழுப்புறா, இரு எழுந்துருங்க எழுந்துருங்க, திருட வந்துட்டான் திருட வந்துட்டான் அப்படின்னா. ஏ கவலைப்படாதடி, திருட வந்தா சாமான தான் திருடன் போவோம், அந்த போலீஸ்கார வந்தா வீட்டையே கொல்லி வச்சிருவா, கூப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் ரெண்டு மேன் பேசிக்கிறான். ஒரு பையன் வந்து அப்பாட்ட கேட்கிறான், அப்பா அப்பா சகலைனா என்னப்பா அப்படின்னு. ஒரே கம்பெனில ஒரு பொருளை வாங்கி ஏமாந்தவா தான் சகலை அப்படிங்கிறவ அப்பா. ரெண்டாவது, if you do not listen your father's word, அது வந்து அகிலேஷம். If you do not listen to your mother's word, அது வந்து ராகுலாம். If you do not listen to எனிபடினா அது மோதியாம். If nobody listens to your ரபிஷ்னா கெஜ்ரிவால் அப்படிங்க. Thank you.
இப்போ யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லை அவெல்லாம் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்றதுனால, நான் திருவாமூர்ல இருக்கிறதுனால நானே கம்போஸ் பண்ண ஒரு மருந்தீஸ்வரர் மேல உள்ள பாட்டை பாடுறேன். நாம் சுப்பினியாரியா? மருந்தீஸ்வரா நான் உன்னை பணிந்தேன், மருந்தீஸ்வரா நான் உன்னை பணிந்தேன், அருமருந்தென நான் உன்னை உணர்ந்தேன், தேவா மருந்தீஸ்வரா நான் உன்னை பணிந்தேன், அருமருந்தென நான் உன்னை உணர்ந்தேன், தேவா மருந்தீஸ்வரா நான் உன்னை பணிந்தேன்.
திருவான்மியூர் தமிழ் திருவான்மியூர் தமிழ் உரைபவனே திரிபுர சுந்தரி நாயகனே.
Happiness cannot be brought. It is a feeling triggered by happy hormones that your brain releases when you are relaxed, like great good work done or good laugh. Endorphins are happy hormones, keep you relaxed and help you to relieve the pain and postpone the aging. Postpone the aging என்று சொல்கிறார்கள். A sense of responsibility என்று சொல்கிறார்கள். அதில் ஒருத்தர் லைப்ரரிக்கு போகிறார். சார், ஒரு லைப்ரரியில் போய் கேட்குறார், book on best book on suicide கேட்குறார். சரிங்க, நான் உங்களுக்கு சூசைடுக்கு ஒரு நல்ல புக்கு கொடுக்குறேன், அது யார் திருப்பி கொடுக்குறா அப்படின்னு கேட்குறார். ஒரு வேற வந்து சொல்கிறேன், ஐயா எங்கள் வாத்தியார் வர்றாரு, நீங்கள் ஒதுங்கிக்க தாத்தா அப்படின்னு. என்னடா அது என்ன போய் ஒதுங்கின்ற? இல்லை நான் இல்லை நீ தான் ஒதுங்கிக்கணும். ஏன்னு கேட்குறேன்னா, நான் தான் லீவ் லெட்டரில் எழுதிட்டேன் இந்த மாதிரி, because my grand father died அப்படின்னு, அதனால் you please hide yourself அப்படின்னார். எவ்ரி திங் பிகம்ஸ் லெஸ் அப்படின்னு ஒரு அறிஞர் சொல்கிறார். இதுதான் என்னுடைய கடைசியாக எனக்கு சொல்ல போகிறது. லெஸ் லெஸ்ன்னும் போது அது ஒரு எண்ட்லெஸ்ஸா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. Our phones are wireless, our phones are wireless, cooking becomes wireless, cars become keyless, food become fatless, tyres become tubeless, tools become cordless, dress become sleeveless, <laughs> youth <laughs> youth become jobless, leaders become shameless, relationship becomes meaningless, attitude becomes careless, wives become fearless, feelings becomes heartless, education becomes valueless, parliament becomes clueless, masses become helpless, banks become cashless.
கோபம் போயிடும், இல்லாட்டினா வஞ்சமா மாறி போகும். மனசுக்குள்ள வச்சுட்டு பழிவாங்கிற உணர்ச்சியா மாறி போகும். ஸோ இந்த சிரிப்பு வந்து செய்ய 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 அது வளர்ச்சி அடையுது. சோகம், துக்கம், கோபம் எல்லாம் செய்ய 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 குறைஞ்சு போகுது. ஸோ நம்ம அந்த மூமெண்ட் கொடுத்துக்கிட்டு சிரிக்க போறோம். நேரா உட்காந்துக்கிட்டு ஹோ ஹோ, லெஃப்ட்ல திரும்பி ஹஹா, எகைன் ஸ்ட்ரைட்டா ஹோ ஹோ, ரைட்ல திரும்பி ஹஹா. செய்யலாமா? ரெடி, ஸ்டார்ட். ஹோ ஹோ ஹா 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 ஹோ ஹோ ஹா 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 ஹோ.
Excellent, super super, fantastic. முகம் மலர்ச்சியா இருக்கணும். இன்னைக்கு சில பேர் ஜோக் சொல்றப்ப சிரிக்கல. நான் வந்து 2003ல நகைச்சுவை அரங்கம் ஆரம்பிச்சேன் அம்பத்தூர்ல. ஆனா கிட்டத்தட்ட 99% ஆனாலும் சிரிக்கிறாங்க. எதுக்காகன்னா ஜோக் சொன்னோன்னு சிரிக்கணும். வெளியில சிரிக்கிறோமோ இல்லையோ, Humour கிளப்ல வந்தா நல்ல பெருசா வாய் விட்டு சிரிக்கணும். அது ஒரு இன்டியூஸ். ஆஹா எப்படா ஜோக் சொல்லணும், தலை மாதிரி அவர் பேசவே வேண்டாம், அதை நினைச்சு சிரிக்கணும். தலை மாதிரி என்ன சூப்பரா பேசினா அப்படின்னு நினைக்கிறப்ப என்ன ஆகுது, நம்ம வந்து நகைச்சுவை எல்லாம் நல்லா ரசிக்க ஆரம்பிச்சிருப்போம். ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய நோய் விட்டு போயிடும். அது Humour கிளப்போட நோக்கம் தான். நம்ம இன்னும் ரெண்டு ஜோக் தெரிஞ்சுட்டு போறதுக்காக வரல. அந்த மேடம் டக்கு டக்குன்னு இன்னைக்கு காலையில வந்த வாட்ஸ்அப் ஜோக் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளவு அப்டேட்டா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்டேட் இல்லைன்னாலும் பரவாயில்ல. சோமு சார் சொன்னா இல்லையா, வெரி ஓல்டு ஜோக், அதுக்கு நம்ம சிரிச்சு ஆகணும். ஃபேண்டாஸ்டிக்கா இருக்குன்னு சொல்லி அதே அளவு ஜோக்ல நம்ம ஒரு ஒரு ஜோக்கையும் ரசிக்க ரசிக்க ரசிக்க, இது மற்றவங்களுக்காக இல்லை, நமக்காக. நம்ம வந்து ஒரு சூரியகாந்தி பூ மாதிரி மலர போறோம். இந்த பூ வந்து லேசா ஆயிடும். பூ பூக்கும் ஓசை, புல்விரியும் ஓசை, அது கேட்கத்தான் ஆசை அப்படின்னு பாடுறாங்க இல்லையா? சோ பூ பூக்கும். இந்த மாதிரி நம்ம சன்ஃபிளவரா மலர போறோம். நேரம் நிமிர்ந்து உட்காந்துட்டு லெஃப்ட்ல திரும்பி கையை தட்டி வெரி குட் சொல்ல போறோம். ரைட்ல திரும்பி கையை தட்டி வெரி குட் சொல்ல போறோம். கைகளை நல்லா மூடிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா உயர தூக்கி நம்ம வந்து ஏன்னு சொல்ல போறோம். எப்படின்னா ஒரு சர்க்கிள் பண்ண போறோம். இந்த சர்க்கிள் போடுறப்ப நம்ம நிஜமாவே ஒரு சன்ஃபிளவரா மாறி இருப்போம். ஒரு பறக்கிற ஃபீலிங் இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். தியானத்துல உட்கார்ந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். செய்யலாமா? ஓகே, நேரம் நிமிர்ந்து உட்காந்துப்போம். ஓகே, லெஃப்ட்ல திரும்பி very good, very good, very good, super. கண்களை மூடிட்டு செய்யலாமா? ஓகே, சவுண்ட் ரொம்ப முக்கியமா இருக்கும். ஏ ஆரம்பிக்கிறது மெதுவா ஆரம்பிக்கணும். இது வரைக்கும் மேக்சிமம், அதுக்கப்புறம் சவுண்ட் கம்மியாயிட்டு க்ளோஸ் பண்ணணும். Okay, ready, start. கண்களை மூடிக்கலாம். Very good, very good. ஒரு நம்ம வந்து 5 வயசுல இருந்து 3 வயசுல இருந்து 8 வயசுக்குள்ள ஒரு குழந்தை தான் அப்படின்னு நினைச்சு போறோம். சிரிக்கும் தன்மையே குறைஞ்சு போயிடுதான். சாகரப்ப அப்படியே நின்று போயிடுது. ஏன்டா இருக்காங்கிற அளவுக்கு ஆகி போயிடுது.